தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
சேலம் ஆஷிகே ரசூல் குழுவினுடைய ஒரு இனிமையான நபி புகழை அந்த குழுவினர் மூலமாக நாம் கேட்டோம். முதல் முயற்சியாக இமாம்கள் பேரவையின் மூலமாக அறிமுகம் செய்யப்பட்டிருக்கின்ற அவர்களுக்கு வல்லோன் இறைவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விதமான உதவிகளையும் செய்து மென்மேலும் மிக பெரும் வளர்ச்சி அடைந்து நபி புகழை இன்னும் மென்மேலும் ஓங்கி ஒலிக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அவர்களுக்கு கொடுப்பானாக என்பதாக சொல்லி அவர்களை வாழ்த்தி இன்ஷா அல்லாஹ் இந்த துஆ ஆரம்பமாகிறது. அல் ஃபாத்திஹா. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்-ரஹ்மான்.
بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم يا ربنا لك الحمد كما ينبغي لذي الجلال وجهك وعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك ولك الحمد حتى ترضى. اللهم ارزقنا حبك وحب رسولك وحب من يحبك وحب عمل يقربنا إلى حبك برحمتك يا أرحم الراحمين. اللهم بلغ مرادنا وحسن مقاصدنا وتمم نياتنا ويسر أمورنا واقض حاجاتنا يا قاضي الحاجات. اللهم اشف أمراضنا يا شافي الأمراض.
اللهم ادفع بلياتنا يا دافي البليات. اللهم أذهب البأس رب الناس، اشفي أنت الشافي، لا شفاء إلا شفاؤك، شفاء لا يغادر سقما، برحمتك يا أرحم الراحمين. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العظيم، والحمد لله رب العالمين. نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والغنيمة من كل بر والسلامة من كل إثم. لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا مرضا إلا شفيته، ولا دينا إلا أديته، ولا حاجة هي لك رضا إلا قضيتها ويسرتها يا أرحم الراحمين ويا أكرم الأكرمين ويا أول الأولين ويا آخر الآخرين ويا راحم المساكين ويا ذا القوة المتين ويا ذا الجلال والإكرام. اللهم ارحمنا ولا ترحم علينا، اللهم انصرنا ولا تنصر علينا، اللهم امكر لنا ولا تمكر علينا، اللهم زدنا ولا تنقصنا، اللهم لا تسلط علينا من لا يخافك ولا يرحمنا ومن لا ينصرنا يا خير الناصرين. اللهم ارزقنا فإنك خير الرازقين، اللهم ارحمنا فإنك أرحم الراحمين، اللهم افتح لنا فإنك خير الفاتحين. கருணையுள்ள நாயனே, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய பெற்றோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய உடன் பிறந்தவருடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய உறவுக்காரருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. அல்லாஹ்வே ரப்பே ரஹ்மானே, இந்த மஜ்லிஸில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் உனக்கு தெரியும் அல்லாஹ், அவர்களுக்கு முன்னால் என்னை அமர்த்திருக்கிறார்கள் அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, தகுதியற்றவனை அமர்த்திருக்கிறார்கள் அல்லாஹ். அல்லாஹ் உன்னிடத்தில் தௌபா செய்வதற்காக வேண்டி அமர்ந்திருக்கிறோம் அல்லாஹ். எங்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொள் அல்லாஹ். அல்லாஹ் நாங்கள் பாவிகள் அல்லாஹ், கேட்கின்ற நான் பாவி அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னித்திடல்லா, எங்கள் மீது இரக்கம் காட்டிடல்லா, இரக்கம் காட்டாமல் விட்டுடாதே அல்லாஹ். ரப்பே, ஆஷிக்கே ரசூலுடைய குழுவினர் அவர்கள் கொடுத்த குரல் உன்னுடைய அர்ஷவே ரப்பே ரஹ்மானே, உன்னுடைய அரிசை அதிரச் செய்திருக்கும் அல்லாஹ். ரப்பே, நீ கேட்டுக்கொண்டுதானே இருந்தாய் ரப்பே. உன்னுடைய ஹபீபின் மீது புகழினார்களே, புகழ்ந்தார்களே அல்லாஹ். உன் ஹபீபை நீ எப்படி சொல்லி அழைப்பாய், அப்படியெல்லாம் சொன்னார்களே ரப்பே. ரஹமுர் ராஹிமீனே, உன் ஹபீபின் மீது இத்தனை புகழ் மாலை பாடியும் நீ இரக்கம் காட்டாமல் இருக்க மாட்டாய் அல்லாஹ். சத்தியமாக நீ இரக்கம் காட்டுவாய் அல்லாஹ். எங்கள் மீது இரக்கம் காட்டிடு அல்லாஹ். அல்லாஹ்வே, நாங்கள் எந்த மக்களுக்காக வேண்டி கரம் ஏந்துகிறோம் என்பது உனக்கு தெரியும் அல்லாஹ். பலஸ்தீன் மக்களுக்காக கரம் ஏந்துகிறோம் அல்லாஹ். எங்களுடைய சகோதரர்கள் அல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவில் நாங்கள் உடன்பட்டு இருக்கிறோம் அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எங்களுடைய சகோதரர்களை அழித்திடாதே அல்லாஹ், அவர்கள் மீது இரக்கம் காட்டிடு அல்லாஹ். ரப்பே, எங்களுடைய சகோதரர்கள் மீது அநியாயமாக, அக்கிரமமாக, அட்டுழியமாக நடக்கக்கூடிய, அத்துமீறி நடக்கக்கூடிய அந்த இஸ்ரேலை நீ இல்லாமல் ஆக்கிடு அல்லாஹ். வரைபடத்தில் இல்லாமல் ஆக்கிடு அல்லாஹ். உலகத்தின் வரைபடத்தில் இல்லாமல் ஆக்கிடு அல்லாஹ். காசாவுடைய மக்களுக்கு வெற்றியை கொடுத்திடு அல்லாஹ். ஈமானை தாங்கி நெஞ்சை நிமிர்த்தி நிற்கிறார்களே, எங்களை அடித்தாலும் பரவாயில்லை, ஆனால் என் தாய் மண்ணை விட்டு செல்ல மாட்டேன் என்று அடம்பிடித்திருக்கின்றார்களே, ஈமானை பாதுகாப்பதற்காக, பைத்துல் முகத்தஸை பாதுகாப்பதற்காக நாங்கள் இந்த மண்ணில் இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறார்களே அல்லாஹ், அதை நீ நிறைவேற்றி தந்திரு அல்லாஹ். ரஹ்மானே, கருணையுள்ள ரப்பே, தாயை இழந்த மக்கள் இருக்கிறார்கள் அல்லாஹ், தந்தையை இழந்த மக்கள் இருக்கிறார்கள் அல்லாஹ், பிள்ளையை இழந்த மக்கள், பிள்ளையை இழந்த தாய், பிள்ளையை இழந்த தந்தை அனைவர்களுமே தவிக்கிறார்கள் அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, பச்சிலம் பாலகர்களை சுட்டுக் கொண்டார்களே, அந்த பாவிகளை விட்டு விடாதே அல்லாஹ், அந்த பாவிகளை விட்டுடாதே அல்லாஹ். எங்கள் பிள்ளையை போன்று கேட்கிறோம் அல்லாஹ். என் பிள்ளையை, எங்கள் பிள்ளையை யாராவது தள்ளிவிட்டு சட்டையில் மண் ஒட்டினால் சண்டைக்கு செல்வோம் அல்லாஹ். இப்பொழுது எங்கள் கண்ணுக்கு முன்னால் துப்பாக்கியால் தோட்டாக்கள் துளைக்கிறது அல்லாஹ், குண்டுகளை வீசுகிறார்கள் அல்லாஹ். நீ பார்த்து கொண்டே இருக்கிறாய் ரப்பே. அல்லாஹ்வே, நீ இரக்கம் காட்டிடல்லா, அந்த மக்களின் மீது இரக்கம் காட்டிடல்லா, இரக்கம் காட்டாமல் விட்டுடாதே அல்லாஹ். இது போன்ற அநியாயக்காரர்கள் அழித்துக் கொண்டே இருந்தால் உன்னுடைய கலாமை ஓதுவதற்கு, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்வதற்கு நாதி இல்லாமல் போய்விடும் அல்லாஹ். அல்லாஹ்வே, யுரீதூன லியுத்ஃபியூ நூரல்லாஹ் பி அஃப்வாஹிஹிம் வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன் வலவ் கரிஹல் முஷ்ரிகூன் என்றெல்லாம் சொல்லுகின்றாய் ரப்பே. அந்த சத்தியத்தை நிலைநாட்டி காட்டிடு அல்லாஹ். அதை நாங்கள் எங்கள் கண்களால் கண்டு களிக்க வேண்டும் அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, கருணையுள்ள நாயனே, எங்களுடைய சகோதரர்கள் பலஸ்தீன் இருக்கக்கூடிய அந்த மக்கள் படுகின்ற பாடை ரப்பே, பசியால் இருக்கிறார்கள், தாகத்தால் தவிக்கிறார்கள். 2 முறைக்கு ஒரு நாள் ஒரு ரொட்டியை சாப்பிட்டு விட்டு ரப்பே நெஞ்சை நிமிந்து கலிமாவுடைய வலுவோடு நிற்கிறார்கள். ரப்பே அவர்களுக்கு நீ உதவி செய்திடல்லா. எப்போது உதவி செய்வாய் ரப்பே? அந்த சஹாபாக்கள் கேட்டார்களே, மதா நஸ்ருல்லாஹ் அலா இன்ன நஸ்ருல்லாஹ் அலா இன்ன நஸ்ருல்லாஹி கரீப். எப்போது ரப்பே உன்னுடைய உதவி வரும் என்று கேட்டபோது மிக சமீபத்தில் இருக்கிறது என்று சொன்னாயே ரப்பே. அது எத்தனை தூரம் அல்லா, எவ்வளவு தூரம் அல்லா, தாங்க முடியவில்லை அல்லா. எங்கோ இருக்கிற எங்களுக்கு தாங்க முடியவில்லை ரப்பே. அந்த மண்ணில் வாழ்கிற மக்களுக்கு எப்படி இருக்கும் அல்லா? அவர்களை பாதுகாத்துக் கொள்ளல்லா, அவர்களுக்கு உதவி செய்திடல்லா, உதவி செய்யாமல் விட்டுடாதே அல்லா. உனக்காக உயிர் நீத்த அந்த உத்தமர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை சுஹதாக்கள் சாலியன்கள் ரப்பே ரஹ்மானே எத்தனை உயரிய அந்தஸ்து இருக்குமோ அத்தனை உயரிய அந்தஸ்தையும் கொடுத்துடு அல்லாஹ், கொடுக்காமல் விட்டுடாதே அல்லாஹ். அவர்கள் மீது இரக்கம் காட்டிடு அல்லாஹ், இரக்கம் காட்டாமல் விட்டுடாதே அல்லாஹ். நீ இரக்கம் காட்டாவிட்டால் யார் இரக்கம் காட்டுவார்கள் அல்லாஹ்? நீ இரக்கம் காட்டாவிட்டால் யார் இரக்கம் காட்டுவார்கள் அல்லாஹ்? நீ உதவி செய்யாவிட்டால் யார் உதவி செய்வார்கள் அல்லாஹ்? அல்லாஹ்வே பசியை தீர்த்துக் கொள்வதற்கு உணவை கொடுத்திடல்லா, தாகத்தை தீர்ப்பதற்கு தண்ணீரை கொடுத்திடல்லா, இன்னும் ஈமானிய வலுவை அதிகமாக கொடுத்திடல்லா. அந்த இஸ்ரேலை இல்லை என்று சொல்லும் அளவிற்கு நீ ஆக்கிடல்லா. ரப்பே ரஹ்மானே, வலக்கது நசரக்குமுல்லா பி பத்ரி அன்தும் அதில்லா என்றெல்லாம் சொன்னாயே ரப்பே, அதே வானவர்கள் இப்போதும் இருக்கத்தானே செய்வார்கள் அல்லாஹ். அந்த வானவர்களை அனுப்பி அந்த இஸ்ரேலை இல்லாமல் ஆக்கிடல்லா. அல்லாஹ்வே ரப்பே ரஹ்மானே, எந்த மக்களுக்கெல்லாம் தீனுக்கும் தீனுடையவர்களுக்கும் இடையூறு கொடுக்கிறார்களோ அந்த மக்களை எல்லாம் நீ விட்டிடாதே அல்லாஹ். எந்த மக்களுக்கெல்லாம் சிரமங்கள் இருக்கிறதோ அந்த சிரமங்களை நீக்கிட அல்லாஹ். கலிமா சொன்ன அத்தனை மக்களுக்கும் எல்லா விதமான சிரமங்களையும் போக்கிட அல்லாஹ், கவலைகளை போக்கிட அல்லாஹ், துக்கத்தை போக்கிட அல்லாஹ், துயரத்தை போக்கிட அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, கருணை உள்ள நாயனே, உன்னிடத்தில் நாங்கள் நிறைய கேட்க வேண்டும் அல்லாஹ். நேரத்தின் அருமை கருதி, பெரியவர்களுடைய சூழலை கருதி உன்னிடத்தில் சுருக்கமாக கேட்கிறோம் ரப்பே ரஹ்மானே, கருணை உள்ள நாயனே, அந்த சுஹதாக்களை நீ ஏற்றுக்கொண்டு அந்த மக்களுக்கு அந்த மண்ணிற்கு நீ உன்னுடைய அருளை கொண்டு போர்த்திக் கொள்ளல்லா, உன் அருளை கொண்டு சூழச் செய்திடல்லா, உன் அருளை கொண்டு அந்த காசாவுடைய மக்களை ரப்பே ரஹ்மானே பொருந்திக் கொள்ளல்லா, போர்த்திக் கொள்ளல்லா. அல்லாவே நீ விட்டு விடாதே அல்லா. நீ இல்லாவிட்டால் வேற அனந்தக்காரர்கள் இல்ல, அனந்தரக்காரர்கள் இல்லை அல்லா. நீ உதவி செய்யாவிட்டால் வேறு உதவி செய்வதற்கு நாதி இல்லை அல்லா. ரப்பே ரஹ்மானே, நீ உதவி செய்திடல்லா, நீ அவர்களை ஏற்றுக்கொள்ளல்லா, அவர்களுக்கு எல்லா விதமான பரக்கத்துகளையும் வளங்களையும் நலங்களையும் நீ கொடுத்திடு அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று சொன்னால் அதற்கு பின்னால் உன்னை இன்னும் அவர்கள் அதிகமாக ஈமானுடைய வலுவில் மக்களை அழைத்துக் கொண்டே இருப்பார்கள் அல்லாஹ். அதனால் ரப்பே ரஹ்மானே, அவர்களுக்கு பலகீனத்தை கொடுத்திடாதே அல்லாஹ், பலத்தை கொடுத்திடு அல்லாஹ், எதையும் தாங்கும் இதயத்தை கொடுத்திடு அல்லாஹ். ரஹ்மானே, அவருடைய உள்ளங்களில் கவலைகளோ துக்கங்களோ துயரங்களோ வந்துவிடக் கூடாது அல்லாஹ், அதை நீ பாதுகாத்துக் கொள் அல்லாஹ். அல்லாஹ்வே, முழுக்க முழுக்க பைத்துல் முகத்தஸை மூமின்களிடத்தில் ஒப்படைத்து அந்த மக்களை மகிழ்ச்சிகரமாக வாழ வைத்திடு அல்லாஹ். இன்னும் மிகப்பெரிய கூட்டங்கள் கலிமா சொல்வதற்கு அதை காரணமாக ஆக்கிடு அல்லாஹ். அல்லாஹ்வே, யகூதிகள் நயவஞ்சகர்கள் அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, அடைக்கலம் கொடுத்த மக்களையே அப்புறப்படுத்த நினைக்கிறார்கள் அல்லாஹ். அவர்களை நீ அப்படி விட்டு விடாதே அல்லாஹ். அடைக்கலம் கொடுத்தவர்களுக்கு உதவி செய்திடு அல்லாஹ். அல்லாஹ்வே, அடைக்கலம் புகுந்தவர்களை அநியாயமாக நடப்பதால் அவர்களை அப்புறப்படுத்திடு அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, கருணை உள்ள நாயனே, உன்னுடைய உதவியை நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டே இருக்கிறோம் அல்லாஹ். வெகு விரைவில் நீ உன்னுடைய உதவியை செய்திடு அல்லாஹ், வெற்றியை கொடுத்திடு அல்லாஹ், வெற்றியை கொடுக்காமல் விட்டுடாதே அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, கருணை உள்ள நாயனே, கடந்த கால எங்களுடைய வாழ்க்கையெல்லாம் உப்பு கற்களை போன்று போய்விட்டதல்லா. இனி எஞ்சி இருக்கக்கூடிய எங்களுடைய வாழ்க்கையை உயர்தரமான மரகதம், மாணிக்கம், வைரம், வைடூரியம், கோமேதகம் போன்ற கற்கள் ஜொலிப்பதை போன்று ஜொலிக்க செய்திடல்லா. கண் இமைக்கும் நேரம் கூட உன் அருளில் இருந்து எங்களை அகற்றிடாதே அல்லாஹ். நீ அப்படி அகற்றிவிட்டால் நாங்கள் கை சேதத்தில் ஆழ்ந்திடுவோம் அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, எங்களுக்கு நீ உதவி செய்திடல்லா. எங்களுடைய ஆண் மக்கள் பெண் மக்கள் அனைவர்களையும் பத்திரித்தனமானவர்களாக ஆக்கிடல்லா, உத்தமர்களாக ஆக்கிடல்லா, ஆரிஃபீன்களாக ஆக்கிடல்லா, ஆஷிக்கீன்களாக ஆக்கிடல்லா, ரப்பானியன்களாக ஆக்கிடல்லா. அத்தனைக்கும் மேலாக உன்னை அஞ்சி வாழக்கூடிய நன்மக்களாக ஆக்கிடல்லா. அல்லாஹ்வே ரப்பே ரஹ்மானே, கருணையுள்ள நாயனே, எங்களுடைய எல்லா தேவைகளையும் தெரிந்த ரப்பே, எங்களுடைய தேவை தெரிந்து நீ உதவி செய்திடல்லா. எங்களுடைய பிள்ளைகளுக்கு கல்வி ஞானத்தை கொடுத்திடல்லா, உயரிய அந்தஸ்தை கொடுத்திடல்லா. அதை கொண்டு உனக்கு பொருத்தமான வாழ்க்கை வாழ்வதற்கு தௌஃபீக் செய்திடல்லா. அல்லாஹ்வே ரப்பே ரஹ்மானே, நேரத்தின் அருமை கருதி மிகச் சுருக்கமாக கேட்கிறோம். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் எதையெல்லாம் உன்னிடத்தில் கேட்டு பெற்றார்களோ, நீ கேட்காமல் கொடுத்தாயோ, அத்தனை நன்மைகளையும் எங்களுக்கு தந்திடு அல்லாஹ். அந்த பலஸ்தீன் மக்களுக்கும் கொடுத்திடு அல்லாஹ். அல்லாஹ்வே ரப்பே ரஹ்மானே, கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் எந்த தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடினார்களோ, நீ பாதுகாத்தாயோ, அதுபோன்று அந்த காசா மக்களையும் சரி எங்களையும் சரி நீ பாதுகாத்துக் கொள்ளல்லா. ரப்பே ரஹ்மானே, கருணையுள்ள நாயனே, இந்த சிறிய துவாவை உனது தனிப்பெரும் கிருபையினாலும் அன்பியாக்கள், அவுலியாக்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், மூமீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், ஷேகுமார்கள், வலிமார்கள், குத்துபுல் அக்தாபுகள், ரப்பே ரஹ்மானே, காசாவில் ஷஹீதாக்கப்பட்ட ஷஹீதின்களுடைய பொருட்டால் எங்களுடைய துஆக்களை நீ கபூல் செய்திடு அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, இந்த மஜ்லிஸில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் பொருட்டால் நீ எங்களுடைய துஆக்களை கபூல் செய்திடு அல்லாஹ். அல்லாஹ்வே, கால அல்லாஹ் கால ரசூலுல்லாஹ் என்று சொல்லிக் கொடுக்கின்ற ஆலிம் பெருமக்கள் இருக்கிறார் அல்லாஹ், அவர்களின் பொருட்டால் ஏற்றுக்கொள்ளல்லா. காபாவை வலம் வந்த ஹாஜிமார்கள் இருக்கிறார் அல்லாஹ், அவர்களின் பொருட்டால் ஏற்றுக்கொள்ளல்லா. ரப்பே ரஹ்மானே, வாலிப சமுதாயத்தின் பொருட்டால் ஏற்றுக்கொள்ளல்லா. பத்தினி தாய்மார்களின் பொருட்டால் ஏற்றுக்கொள்ளல்லா. அல்லாஹ்வே, பாவமே அறியாத பச்சிளம் குழந்தைகள் சுற்றி வந்தார்கள் அல்லாஹ், அவர்களின் பொருட்டால் ஏற்றுக்கொள்ளல்லா. அத்தனைக்கு மேலாக உனது தனிப்பெரும் கிருபையை கொண்டும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொருட்டாலும் ஏற்றுக்கொள்ளல்லா. ரப்பனா தகப்பல் மின்னா மா கான சாலிஹா வாஸ்லிஹ் லனா மா கான ஃபாசிதா. அல்லாஹும்ம ரப்பனா லா துஆகிதுனா பிசூஇ அஃஆலினா வலா துஹ்லிக்னா பிகத்தாயானா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம ரப்பனா லா தக்துல்னா பிகலபிக வலா துஹ்லிக்னா பிஅதாபிக வஆஃபினா கப்ல ذلك برحمتك يا ارحم الراحمين. اللهم انا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم برحمتك يا ارحم الراحمين. صلي وسلم على رسولك سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين والحمد لله رب العالمين. على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.